இப்போ நாம கொல்லிமலையில் இருக்கோங்க. திரும்ப காட்டுக்குள்ளே போனோங்க. இங்கேருந்து நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வழி கூட கிடையாதுங்க. அதுதான் நினைக்கிறேன் குகை. அப்படிங்களா? இந்த இடத்துல எது இருக்குன்னு தெரியாது, சீக்கிரம் வந்துடும் சொல்கிறாரு. அப்போ எதனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்லடா. எல்லாமே பாம்பு மாதிரி இருக்கக்கூடிய இந்த இடமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. காட்டுறேன். அங்கே இருக்குங்களா குகை. இது வந்து தண்ணி போகிற ஒரு தடங்க. கரடிகள் வந்து தம்பி சொல்கிறாரு இரவு நேரத்தில் தான் வெளியில் வர்றதுங்களாம். அதனால் அதிக அளவு யாரும் பார்க்கல, பகலில் வராதுன்றாங்க. இது மணி பிளான்ட்டோட கொட்டைங்க. இதை தான் இதை தான் மூட்டு வேலி கொட்டை. அந்த கோயில்கிட்ட விற்கிற இதே தானே தம்பி? நான் போகிறேன் இரு. ஆ குகை பயங்கரமாக இருக்குது. இது இருக்காத இருக்கிற மாதிரி தெரியல. பார்த்து பொறுமையாகவே போ. இடம் எப்படி இருக்குது பாருங்கள் மக்களே. தண்ணி வேற ஊற்று வந்துட்டு இருக்கு. உள்ள இருக்குமாடா ஏதாச்சும்? இரு இரு தம்பி தம்பி இங்க வா. இரு, இங்கேருந்து ஏறி பார்க்கலாம். இரு, இங்கேருந்து பார்க்கலாம். இது தண்ணி வர வழி இந்த வழியா? நம்ம பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் அந்த கரடி குகை.